அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு 2024 14/2/2024 வருகின்ற புதன்கிழமை முதல் ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்கலாம். அதே போல் போர்ட்டல் ஓப்பன் ஆன பிறகுமே நம்ம வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்குது அப்படிங்கிறது விவரங்களையுமே நம்ம தனியாக வீடியோ வந்து உங்களுக்கு நான் பதிவிடுறேன், அது ஓப்பன் ஆன பிறகு. அதே போல் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்டடி டிப்ஸு, ஸ்டடி ஐடியாஸ் நிறையாவுக்கு வந்து எப்படி நம்ம எளிமையான முறையில் வந்து படிக்கிறது அப்படிங்கிற விவரங்கள் எல்லாமே நம்ம தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருப்போம். அதே போல் இப்போ ஒரு வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு. இந்த அரிய வாய்ப்பினை எல்லாருமே சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. அதான் நான் சொல்கிறது. இப்போ நம்மளுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு 10th original mark sheet வந்து வேணும். எல்லாமே ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டே ஸ்கேன் பண்ணி அப்லோடு பண்ணுங்கள், அதுதான் வந்து பெட்டராக இருக்கும். சரிங்களா? அப்போ 10th original mark sheet, அடுத்து 12th original mark sheet. நீங்கள் வந்து 12th முடிச்சுட்டு டிப்ளமோ இன் டீச்சர் எஜுகேஷன் படிச்சிருந்தாலும் சரி தான், இல்லை டிப்ளமோ இன் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் படிச்சிருந்தாலும், இல்லை diploma in education special education தான் அதுக்குரிய சான்றிதழ் வேணும். அடுத்து பார்த்தோம்னா BELED அது வந்து இருக்கிறவங்க தான் 4 இயர்ஸ் 6 இயர்ஸ் ஈக்குவலன். என்ன வேணும் அப்படின்னு கேட்டோம்னா கன்சால்டேட் மார்க் ஷீட்டு வேணுங்க. நீங்கள் 10th 12th okay, அடுத்ததுக்கு வந்து நம்மளுக்கு கன்சால்டேட் மார்க் ஷீட் வந்து வேணும். இல்லை என்கிட்ட இல்லை அப்படின்னா ஒன்றும் இல்லை, கொடுத்துருப்பாங்க ஆல்மோஸ்ட். அப்படி இல்லை நாங்கள் படிக்கக்குள்ளே கொடுக்கலன்னா இப்போ நீங்கள் வந்து செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட்டை வந்து ஸ்கேன் பண்ணி ஒரே பிடிஎஃபாக இருக்கணும். இப்போ நம்ம ஒரு 5, இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் 4 செமஸ்டர் அப்படின்னா இல்லை 2 செமஸ்டர் அப்படின்னா ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரே பிடிஎஃபாக மாற்றி அந்த காலத்தில் வந்து நம்ம ஃபில் பண்ணணும். சரிங்களா? மார்க் ஷீட்னு கேட்குற இடத்துல அதை மட்டும் நம்ம கொடுத்தா போதும், அப்லோட் பண்ணால் போதும். அப்போ கன்சால்டேட் மார்க் ஷீட்டு வேணும். அப்படி இல்லாதவங்களுக்கு தான் செமஸ்டர் வைஸ் சொல்கிறோம். உடனே எல்லாருமே இல்லை எங்ககிட்டலாம் செமஸ்டர் வைஸ்லாம் இல்லை அப்படின்னு அது இல்லாதவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். கன்சால்டேட் மார்க் ஷீட் இருந்தால் அதுவே போதும். அடுத்தது பார்த்தோம்னா டிகிரி ஆர் ப்ரொஃபஷனல். இல்லை எனக்கு வந்து டிகிரி சர்டிஃபிகேட் கொடுத்தாச்சு, அதாவது நம்ம பட்டன் சொல்லுவோம், கான்வெகேஷன் சொல்லுவோம்ல, இருந்ததுன்னா அது மட்டும் போதும். இருக்கிறவங்க அதை மட்டும்தான் கொடுக்கணும். இல்லைங்க எனக்கு இது வரைக்கும் நான் வாங்கலை இல்லை வரல அப்படின்னா ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டு கொடுத்துக்கலாம். நம்ம அப்ளை பண்ணும்போது தெளிவாக கொடுக்கணும். டிகிரி ஆர் ப்ரொஃபஷனல் இருக்கும். நம்ம வந்து ப்ரொஃபஷனலை சூஸ் பண்ணிவிட்டு அதற்குரிய இதில் வந்து நம்ம அப்லோட் பண்ண போதும். அப்போ டிகிரி இருக்கிறவங்க கம்பல்சரி டிகிரி மட்டும் போதுங்க. டிகிரி சர்டிஃபிகேட் என்கிட்ட இல்லைன்னா தான் நான் ப்ரொஃபஷனல் வந்து அப்லோட் பண்ணலாம், அதுவும் எலிஜிபிள் தான். சரிங்களா? அதே போல் யூஜி டிகிரி இருந்ததுன்னா அதுக்கும் நம்ம சொன்னது போல் தான் கன்சால்டேட் மார்க் ஷீட்டு. அப்படி இல்லைன்னா செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட்டை வந்து நம்ம இது பண்ணணும். டிகிரி சர்டிஃபிகேட் ஆர்னா நான் ஏதாவது ஒன்று தான். டிகிரி இருந்தால் எல்லாருமே டிகிரி தான் வைக்கணும். இல்லாதவங்களுக்கு தான் ஒரு மாற்று வழி வந்து தற்காலிகமாக ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட். சரிங்களா?
அடுத்து பாருங்கள், teacher eligibility test certificate paper 1. நம்ம டெட்டு பேப்பர் 1 பாஸ் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட் இருக்குங்களா, இதுதான். இப்போ இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியமானது. இதுக்கப்புறம் பாருங்கள் முக்கியமானது என்னென்ன தேவைப்படும்னா, முதல்ல கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரி வேணும். அதில் வந்து ஃபாதர் நேம் வந்து கண்டிப்பாக ஃபாதர் நேமில் வாங்கியிருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து அந்த கேட்டகரிக்குள்ளாரையே வருவோம். இல்லைன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே ஓசிக்கு வந்து கன்வெர்ட் ஆகிடுவீங்க. அதனால தெளிவாக கொடுத்துருப்பாங்க முன்னாடியே. அப்பா பேரில் தான் வாங்கியிருக்கணும். யாராக இருந்தாலுமே ஃபாதர் நேம் அதில் இருக்கான்னு சொல்லி கேட்பாங்க. ஃபாதர் நேம் வச்சு தான் வாங்கியிருப்பீங்க ஆல்மோஸ்ட். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஓசிக்கு வந்து கன்வெர்ட் ஆகிடுவீங்க அப்படின்னு தான் முன்னாடி கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? அதனால் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து வாங்கிடுங்க. எல்லாருமே இருக்கும், ஆல்மோஸ்ட் வந்து வச்சுருப்பீங்க. இல்லை நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், எனக்கு வந்து ஓல்டில் இந்த அட்டை தான் இருக்குது, இப்போ எல்லாருமே புதுசாக ஒரு ஷீட்டு மாதிரி நாங்கள்லாம் புதுசாக அப்ளை பண்ணுமானா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. புதுசாக தான் நான் அப்ளை பண்ணி வாங்கணுங்கிறதுலாம் ஒன்றும் கிடையாதுங்க. அட்டை வச்சுருந்தாலும் சரி, இப்போ கொடுக்குறது அப்படி கொடுக்குறாங்க, அவ்வளோதான், ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அதுக்கெல்லாம் டேட்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து இருக்கான்னு பார்த்துக்குங்க. இது யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே இது இருக்குது. அதில் இதிலே கொடுத்துருக்காங்க பாரு, அந்த ஜென்ரல் டெனுக்கு வந்து அவங்க கன்வெர்ட் பண்ணிப்பாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் ஏதோ நீங்கள் மென்ஷன் பண்ணலன்னா. அடுத்தது பாருங்கள், PSTM certificate. இதில் தான் நிறைய பேர் நம்மக்கிட்ட டவுட் கேட்டாங்க. முதல் வகுப்பிலிருந்து நீங்கள் அப் டு டீச்சர் ட்ரைனிங் வரைக்கும் நமக்கு எல்லாமே நான் தமிழ் வழியில் படிச்சிருக்கேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் PSTMல எஸ்ன்னு கொடுத்து நம்ம அப்லோடு பண்ணலாம். என்ன அப்லோடு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ புதுசாலாம் எல்லாருக்கும் ஒவ்வொரு தேர்வுக்கெல்லாம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. புது ஃபார்மேட்டுன்னு ஒன்று முன்னாடியே விட்டாங்க தெரியுங்களா? இப்போ இல்லை, முன்னாடியே விட்டாச்சு. 2020லேயே அது வந்துச்சு. அப்போ நான் வாங்கியிருக்கேன். இப்போ நான் கடைசியாக நடந்ததில் கூட நான் அது வாங்கியிருந்தேன்னா போதும், அது போதுங்க. ஒன்றும் பெருசாக ஆன்லைனில் தான் நம்ம வந்து விண்ணப்பம் செஞ்சு வாங்கணுங்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. ஆன்லைனில் எப்போ வாங்கணும்? யாருமே இப்போ நான் நியூ ஃபார்மேட்லேயே வாங்கவே இல்லை, PSTMே இனிமே தான் வாங்க போகிறேன்னா அவங்க தான் இப்போ வந்து நேரடியாக நம்ம போகணுன்னா ப்ரைவேட் ஸ்கூல்னால் வாங்கிக்கலாம், நேரடியாக வாங்கிக்கலாம், தப்பு இல்லை. கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தால் ஆன்லைனில் வந்து நீங்கள் இ-சேவையில் விண்ணப்பம் செஞ்சுட்டு போனால் உடனே அன்னைக்கே வாங்கிட்டு வந்துடலாம். அப்போ ஏற்கனவே இந்த நியூ ஃபார்மேட்டில் வச்சுருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, மறுபடியெலாம் நீங்கள் போய் வாங்க வேணாம். நான் சொன்னதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்றாவதுலேருந்து நம்ம டீச்சர் ட்ரைனிங் வரைக்கும் எல்லாமே தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தால் தான் உங்களுக்கு எலிஜிபிள், நீங்கள் வாங்கணும். இல்லைன்னா இடையில ஒரு கிளாஸ் இங்கிலீஷ் மீடியம் இல்லை வேறு எதுனா விட்டுடலாம், அது நோன்னு கொடுத்து நம்ம எந்த சர்டிஃபிகேட்டும் வாங்க தேவையில்லை. சரிங்களா? அதனால் ஏற்கனவே வாங்கி வச்சுருந்தீங்கன்னா மறுபடியெல்லாம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை நாங்கள் படித்த ஸ்கூலில் இப்போ இழுத்து மூடிட்டாங்க, இப்போ ஸ்கூலே இல்லைன்னா அதுக்கு தான் இப்போ சமீபத்தில் ஒரு ஜியோ பாஸ் பண்ணாங்க. நீங்கள் ஸ்கூலு மூடிட்டாங்கன்னா அந்த மாவட்ட DEO office இல்லைன்னா CEO ரெண்டுமே இப்போல்லாம் ஒரே கண்ட்ரோலில் தான் இருக்கும்.
நான் ஒரே ஆஃபீஸில் தான் இருக்கும். அங்கே போனீங்கன்னா நீங்கள் தாராளமாக கொடுப்பாங்க. அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் அனுப்பிட்டாங்க. முடிஞ்சிங்களா? ஸ்கூல் இல்லை, நான் படித்த ஸ்கூல் இல்லைன்னா அந்த மாவட்ட டிஇஓ முதல்ல கன்சல்ட் பண்ணுங்கள், அப்படி அவங்களே கொடுத்துருவாங்க. சரிங்களா? DEO CO office. அடுத்தது, நாங்கள் படித்த டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டே இப்போ இல்லை அப்படின்னா நம்ம சார்ந்த யூனிவர்சிட்டி ஹெல்ப்லைனுக்கு வந்து நம்ம கால் பண்ணி கேட்டு அவங்க என்ன கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்களோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா அதுலேயுமே இப்போ சமீபத்தில் கொடுத்தாங்க, சார்ந்த யூனிவர்சிட்டி வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கலான்னு சொல்லியாச்சு. நல்லா பாருங்கள், நீங்கள் படித்த இன்ஸ்டியூட் வந்து மூடிட்டாங்கன்னா அது எங்கே அஃபிலியேட்டடாக இருந்ததோ, எந்த பல்கலைக்கழகத்துடன் கூட இணைஞ்சிருந்ததோ நீங்கள் படிக்கும்போது அந்த யூனிவர்சிட்டியில் நீங்கள் இப்போ அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அதுவுமே கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் இப்போ காலேஜ் இல்லைனாலுமே பிரச்சனை இல்லை, யூனிவர்சிட்டியில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் வந்து இருக்கிறவங்க, எலிஜிபிள் இருக்கிறவங்க கண்டிப்பாக வேணும், இல்லாதவங்க நோ கொடுத்துடலாம். அடுத்தது இந்த விடோ சர்டிஃபிகேட், டிடபிள்யூ சர்டிஃபிகேட் அதுவும் எலிஜிபிள் இருக்கிறவங்க கொடுக்கலாம். எக்ஸ் சர்வீஸ்மேன் சர்டிஃபிகேட் அதுவுமே நீங்கள் வந்து கொடுக்கலாம். அடுத்து பாருங்கள், நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் அப்படின்னா நீங்கள் இது யாருக்கு பொருந்தோன்னா அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு தான். அரசு பணி, இப்போ நம்ம வந்து வேறு எதுவும் கிடையாது. கவர்மெண்ட் ஜாப்பில் யார் என்ன கேட்டகரியில் நீங்கள் ஒர்க் பண்ணாலும் அந்த டிபார்ட்மெண்ட் ஹெட்டுக்கிட்ட நம்ம வந்து என்ஓசி வாங்கணும். இதை மாதிரி நான் இந்த எக்ஸாமுக்கு வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, நாங்கள் எழுத போது எங்களுக்கு ஒரு அனுமதி கிடைக்கணும் அப்படின்னு அனுமதி கொடுக்கணும்னு சொல்லி நம்ம நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும். இது யாருக்கு? ஒன்லி ஃபார் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் மட்டும்தான், மற்றவங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் அரசு பணியாளரா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கேட்கும். நோன்னு கொடுத்துட்டாலே இது எதுவுமே உங்களுக்கு தேவைப்படாது. சரிங்களா? அடுத்தது பார்த்தோம்னா conduct certificate from the last studied institution. நம்ம கடைசியாக ரெகுலரில் படித்த இன்ஸ்டியூஷனில் வாங்கின கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு வேணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு டிசியே போதுமானது தான். இப்போ கடைசியாக வந்து நான் வந்து டீச்சர் ட்ரைனிங் தாங்க படித்தேன் அப்படின்னா, அதுக்கப்புறம் டிகிரிலாம் கரஸில் பண்ணிட்டேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் டீச்சர் ட்ரைனிங்கில் வாங்கின டிசியே நம்மளுக்கு வந்து போதும். அதுக்கு வந்து இந்த ஃபார்மேட் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதில் வந்து உங்கள் விவரங்கள் வந்து இருக்கும், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. Conduct certificate is to be obtained from the head of institution in which நீங்கள் ஸ்டடிட் அண்ட் அப்லோடட். கரஸ்பாண்டன்ஸில் படிச்சிருந்தீங்கன்னா this fact should be stated along with the necessary evidence. Such candidate should however upload the conduct certificate obtained from the institution where he she had undergone the regular course of study before the correspondence studies. கரஸ்பாண்டன்ஸுக்கு முன்னாடி என்ன ரெகுலரில் படிச்சிங்களோ அந்த இதில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் சர்டிஃபிகேட் போதும். இல்லை டிசி வச்சுருந்தாலுமே அதுவுமே எடுத்துப்பாங்க. டிசியே வந்து அதுக்கு எலிஜிபிள் தான். சரிங்களா? ரெகுலரில் படித்ததை கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இருந்தால் போதும். இல்லை நீ இப்போ காலேஜ் இருக்குன்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதில் நீங்கள் எந்த அகாடமிக் இயர்லேருந்து எங்கே என்ன படிச்சிங்க, உங்கள் பேர் அதெல்லாம் அவங்க குறிப்பிட்டு கொடுப்பாங்க, அது போதும். அடுத்து முக்கியமானது பாருங்கள், character certificate from a gazetted officer. இதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் கேரக்டர் சர்டிஃபிகேட் வந்து பழைய தேர்வுக்கு வாங்கினதெல்லாம் நம்மளுக்கு இப்போ எடுத்துக்க மாட்டாங்க. பழைய தேர்வுனா இப்போ கடைசியாக முடிஞ்சதுன்னா ஓகே, 3 மாதத்துக்குள்ளார நீங்கள் வாங்கின டேட் இருந்ததுன்னா வாங்கியிருந்தீங்கன்னா அதே கேரக்டர் சர்டிஃபிகேட்டை வந்து நம்ம வாங்கிக்கலாம். யார் யார்கிட்ட வாங்கணும்னா நான் பொதுவாக நாங்கள் சொல்லிடுறேங்க, நிறைய கேட்டகரி இருக்குது. நீங்கள் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஹெச்எம்கிட்ட வாங்கலாம், பிஜிஎஸ்எம்கிட்ட வாங்கலாம், டாக்டர்கிட்ட வாங்கலாம், யார்கிட்ட வேணாலும் வாங்கிக்கலாம், கிரீனிங் யூஸ் பண்ணுறவங்கள்ட்ட. ஆனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஸ்கூலில் அப்படிங்கிறதால ஹையர் செகண்டரி ஹெச்எம்கிட்ட வாங்கிக்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது ஒரு ஒரு நான் வந்து பொதுவாக ஜென்ரலாக சொல்கிறது அதுதான், அவ்வளோதான். எல்லார்ட்டையுமே வாங்கலாம், யார் யார் எலிஜிபிள் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பெரிய லிஸ்ட் இருக்குது. அதனால் நீங்கள் ஜென்ரலாக வாங்கிக்கிங்க. கெசட்டட் ஆஃபீஸர் 3 மாதத்துக்குள்ளார இருக்கணும். அதில் முக்கியமாக என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்கள் பேர் இருக்கணும், கேண்டிடேட் நேம் இருக்கணும், ஃபாதர் நேம் இருக்கணும், அட்ரஸ்ஸு எத்தனை வருஷமாக உங்களை வந்து தெரியும்னு சொல்லி அதுக்கு மென்ஷன் பண்ணுவாங்க. அதில் வந்து மினிமம் 2 இயர் கொடுக்கணும். மினிமம் 2 வருஷம் அதில் கொடுக்கணும். 2க்கு மேலே எத்தனை வருஷம் கொடுக்கலாம். அப்போ இதெல்லாம் அதில் இருக்கணும். உங்கள் பேர் இருக்கணும், உங்கள் ஃபாதர் நேம் இருக்கணும், அட்ரஸ் இருக்கணும். இது முக்கியம். 3, உங்கள் பேர், நீங்கள் இல்லை மேரிடு ஆனவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் ஃபாதர் நேம் போட்டு வாங்கிடலாம். சரிங்களா? இப்போ இருக்கக்கூடிய அட்ரஸாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ ஏற்கனவே ப்ரூஃபில் வேறு அட்ரஸ் இருக்கனால எந்த அட்ரஸை வச்செல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? நீங்கள் உங்கள் ஆதாரில் என்ன இருக்கோ அதே அட்ரஸை கூட கொடுத்துக்கலாம். இல்லை இப்போ நீங்கள் ப்ரெசண்ட்டாக இருக்கக்கூடிய அட்ரஸ்ஸு வந்து ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. ஆனால் நீங்கள் ஃபாதர் நேமை வச்சு தான் வாங்கணும். சரி, name, father name, address minimum 2 வருஷம் தெரிஞ்சிருக்குன்னு கொடுத்துருக்கணும். அவ்வளவுதான். இது எல்லாமே நம்ம ரெடியாக வச்சுருந்தோம்னா நம்ம இன்னும் 2-3 நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே ரெடி ஆகிடலாம். சரிங்களா? அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.